வணக்கம் அவர்களே, இது பாரிஸ் தமிழர்கள், பாரிஸ் தமிழ் வர்த்தகர்கள் சம்பந்தப்பட்ட, அதாவது பாரிஸ் வாழ் தமிழ் சமூகம் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு. இது அங்கே மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக வாழ்கிற ஈழத்தமிழர்களுக்கு இந்த பதிவு பொருத்தி பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கவனமாக இந்த வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்கள். சரி, நாங்கள் வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பாரிஸில் இருக்கிற மக்கள், அதாவது தமிழர்கள் வந்து ஒரு கடும் குற்றச்சாட்டு வந்து தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், பாரிஸ் தமிழ் வர்த்தகர்கள் வந்து தங்களை வந்து மிக தரக்குறைவாக நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அதே அந்த பக்கம் கேட்க போனால் அநேகமான நேரம் வந்து முதலாளிகள், அதாவது பாரிஸ் தமிழ் முதலாளிகள் வந்து இதை பற்றி வாய் திறக்கிறது இல்லை. இதுக்கு ரெண்டு காரணம் சொல்லலாம். ஒன்று வந்து சில பேர் சொல்கிறார்கள், அவ இதுக்கு சொல்லாமல் கூட இருக்கணும்னு சொல்லி சொன்னால் இவ்வளோ எங்களை மதிக்க போயினும் அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஆனால் அதுக்கு நாங்கள் ஒரு சொல்கிற பதில் என்னன்னு சொன்னால், அதை விட அதுக்கு சொந்தமாக பிழைப்பு இருக்குது. அவ இதுக்கெல்லாம் தேவை, எல்லா கதைக்கும் பதில் சொல்லி கொண்டிருக்கணுன்ற தேவை முதலாளி இடத்தில் இருக்கிறவனுக்கு கஷ்டம். அப்போ நாங்கள் தொழிலாளியாக இருக்கிறார்கள் மக்கள் வந்து இதை விளங்குறது கஷ்டம். எங்கன்னு சொன்னால் அவை இருக்கிற இடம் கீழே, முதலாளிகள் இடம் உண்மையாக அது வேறு இடம். அப்போ அது இங்கே இருந்தோன்னா அதை வந்து ஜட்ஜ் பண்ணுறது சரியான கஷ்டம். இவை அங்கே போனால் அப்புறம் தான் அவைக்கு அது விளங்கும். அப்போ அப்படி கீழே இருந்து கீழே இருந்து கத்தி போட்டு முதலாளி அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு கத்தி போட்டு கடைசி இவையும் முதலாளியாகி அதே வேலையை தான் செய்து கொண்டிருக்கணும் பாரிஸுக்குள்ள. எங்களுக்கு அப்படி தெரிஞ்சாக்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இப்போ புதுசாக வந்த தொழிலாளிகளை பார்க்கல எங்களுக்கு மேலே பெரிய இது பெருசாக பரிதாபப்படுற மாதிரி உண்மையில தெரியல, முதல் விஷயம். ரெண்டாவது, ஓகே, அவ சொல்கிற விஷயத்துக்கு வருவோம். இந்த கடையில் வேலை வேறு வீசா இல்லாத ஆட்களுக்கு வேலை அப்படின்றதெல்லாம் வந்து மிக பாரபட்சமாக இல்லது ஒரு பயங்கரமான ஒரு உழைப்பு திருட்டு வந்து நடைபெறுவதாக சொல்கிறார்கள். அதே போல் மரியாதை குறைவு இதெல்லாமே நடைபெறும். அதாவது மக்களை வந்து புளிஞ்செடுத்து வேலை செய்கிறது, குறைந்த சம்பளம் கொடுக்குற இந்த ரெண்டும், அதை விட அது அதை விட மரியாதை தரக்குறைவாக நடத்துறதும் நடக்குது அப்படின்னு சொல்லி மக்கள், அதாவது இந்த உழைக்கிற பாரிஸ் தமிழ் மக்கள் வந்து இதில் சொல்கிறார்கள். இதை நாங்கள் வந்து சில எங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் முதலாளிகிட்ட கேட்க வந்து அவைண்ட பக்க தங்கண்ட பக்க கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இவே அதை விட அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது என்ன, தாங்கள் இப்படி நடத்துறதே தான் இவைக்கு சரி அப்படின்னு மாதிரியும், இவையை இப்படி விட்டால் இன்னும் தலைக்கு மேலே ஏறி இருக்கிற மாதிரியான நிலைமை தான் வரும், அது தனக்கு தங்களுக்கு நடந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். அப்போ நாங்கள் இந்த ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்க்க என்ன நடக்குன்னு சொன்னால், ரெண்டு தரப்புமே, அதாவது வேலைக்கு போகிற பாரிஸ் தமிழ் மக்கள் தரப்பும் சரி, வேலை வாங்குற முதலாளிகள் தரப்பு ரெண்டுமே ஒன்றை ஒன்று நம்பல. ரெண்டும் என்னத்தை பார்க்குதுன்னு சொன்னால் தங்கண்ட பிரச்சனையை தான் பார்க்குது. ரெண்டும் தங்களுக்கு பிரச்சனை வராத மாதிரி ரெண்டு பேரும் ஒத்துழைக்கும். என்ன சொன்னால் இவைக்கு அவ தேவை, அவைக்கு இவ தேவை. ஆனாலும் என்ன, அந்த தேவையை வந்து ஒரு தற்காலிகமான ஒரு மன ஒற்றுமையோடு தான் வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. மனசு சுத்தமாக அதை வந்து ரெண்டு பேராலும் இணைஞ்சு செய்யலாமல் இருக்குது. நாங்கள் நிறைய தரம் இதை பற்றி சொல்லிக்கிறோம். என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கள்ட மக்களுக்கு வந்து அது ஒட்டுவே இல்லை. எதுன்னு சொல்லி சொன்னால், ஒரு மனசை சுத்தமாக வச்சு ஒரு வேலையை போய் ஓகே ஒரு நாள் நாங்கள் ஒரு வேலைக்கு போகிறோம் பிரான்ஸில் ஒரு ஒரு பாரிஸில் ஒரு தமிழ் கடைக்குன்னு சொல்லி சொன்னால், அந்த வேலையை செய்கிறத மனசு சுத்தமாக இருந்து அந்த வாங்குற காசை விடுவோம். வே செய்கிற வேலையை சரியாக செய்கிற அந்த பக்குவம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. இருந்ததான்னு கேட்டால் இருந்தது, இப்போ இருக்கா சரியான குறைவு. அப்போ இது எங்கே போ எங்கே எங்கே பிரச்சனை வருதுன்னு சொன்னால், நம்பிக்கை இல்லை இவருக்கு, அவர்கள் நம்பிக்கை இல்லை, முதலாளிக்கு இப்போ வேலை செய்கிறாங்க நம்பிக்கை இல்லை. இவருக்கு தேவை காசு, பாரிஸ் வந்துட்டு வேலை செய்யணும், வேலை செய்வோம். இதை விட இங்கே இன்னொருத்த வரும் வரைக்கும் இங்கே வேலை, அப்புறம் அப்படியே ஜம்ப் பண்ணுறது, இதுதான் போய்க்கொண்டு. அதாவது வேலை செய்கிறார்கள் இதுதான் செய்யணும். அதே அதே தான் அப்படியே மற்ற பக்கமாக அதை செய்ய போயிடும். என்ன தங்களுக்கு லாபம் பெறுமெண்டா வச்சிருப்பினும், தங்களுக்கு நட்டம் பெறுமோ இல்லை பிரச்சனையா இல்லை தரக்குறைவா அப்படி ஏதாவது நடக்குதான்னு சொன்னால் அதை வந்து அனுப்ப போயிடும். இதுதான் உண்மையில நடக்குது. என்ன இங்கே ஒரே ஒரு பிரச்சனை, முதலாளிகள் ஏன் நீங்கள் வரக்கினம்னு சொல்லி சொன்னால், சில யூடியூபர்ஸ் அதை பற்றி கதைச்சிருப்பார்கள். ஏன் வரக்கினம்னு சொல்லி சொன்னால் அது கொஞ்சம் மேலே இருக்கிற அப்படின்னால எப்பவுமே அதை கல்லடி கொடுத்தான் உள்ள போகுது. எல்லா இடத்துலையுமே மேலே இருக்கிறவனும் கல்லடி கொடுத்தான் விழும். அப்ப இது இங்கேயும் அதுதான் வந்து நடக்குது. அதாவது மேலே கீழே இருக்கிறவர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு இயல்பான சமூக சப்போர்ட் வந்து எப்பவுமே கிடைக்கும். அதான் நீங்கள் வேலைக்கு போகிற இவைக்கு எல்லாமே கிடைக்குது. ஆனால் உண்மை என்னன்னா ரெண்டு தரப்பிலும் ரெண்டு தரப்புமே தங்கண்ட பக்கத்தை மட்டும்தான் பார்க்கணும். ரெண்டுமே தங்கண்ட தரப்பு பட்டதை பார்க்கணும்னு சொல்லல, அதையும் பார்த்து மற்ற பக்கத்தையும் திரும்பி பார்த்தா தான் நம்ம உண்மையில் இணைகிறது வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகுதான் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பரிசை சரியான முறையில் தமிழாக்கள் தான் வர்த்தக ரீதியாக ஆளுவார்கள் ஒரு காலத்தில் என்று சொல்லி கணிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ அது பொய்ச்சு போச்சு. உண்மையை சொன்னால் அங்கே இங்கேண்டு சில பரிசுகள் வாங்கினோம், இல்லை பான் பானிசெல்லாம் செய்யணும், அதெல்லாம் சரி. ஆனால் அது ஒன்று ரெண்டு சரியா. எங்களுக்கு ஒன் ஒரு ஆள் வெல்றதும் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். எங்களுக்கு இனத்தை இனத்தை பொறுத்த வரைக்குமே நாங்கள் வந்து இப்போ சுவிஸ் மாதிரி இருக்கோம் அப்படின்னா சுவிஸ் பிரதம ஜனாதிபதி யாருன்றே தெரியாது. ஆனால் நாடு அப்படி இருக்குது. அப்போ இதுதான் ஏன் அங்கே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னால் அங்கே எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கு. நாட்டில் ஆள்றவனும் மக்கள் எல்லாரும் ஒரே ஸ்டாண்டர்ட். இப்போ எங்களுக்கு என்னதான் இப்போ பத்து லட்சம் ஒரு லட்சம் பரிசு பரிசில் வந்து ஒரு லட்சம் தமிழர்கள் இருக்கான்னு சொன்னால் ஒரு லட்சம் பேரும் முன்னுக்கு ஒரே அளவுக்கு வந்துடும். அதுதான் தேவை. இது ஒருத்தர் மட்டும் நல்லா முன்னுக்கு போய் மெக்ரோட ரெண்டு ஒன்று எடுத்துட்டான்னு மிச்சம் அவ்வளோ பேர் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாளையோ அல்லது அவரோட ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறாளையோ சிரிச்சு கொண்டு புகழ்றாலோ பெரிய யோசனை இல்லை. இது வெறும் ம மனமகிழ்ச்சி தான் சரியாக வரும் மொழிய வேற ஒன்றுக்கும் சரி வராது. எங்களுக்கு இது காலங்காலமே தான் நடக்குது. யாராவது ஒருத்தன் தான் சாதிக்கிறான், மிச்சங்கள் எல்லாம் வாய் பார்க்குற மாதிரியும் இப்படி தான். அது காரணம் என்னண்டா எங்கண்ட இந்த பண்பாடு என்ன, அடுத்தவர நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே செய்யாமல் இருக்கிறது. பரிசையும் நாங்கள் மேலே கோட்டை விட்டுட்டோம். இது அடுத்த பிறகு பிறகு வந்தாக்கள் தொழிலை சரியாக செய்ய தெரியாமனே கையில் பாரிஸ் வந்து போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு வடிவாக தெரியும் யார் இப்போ பாரிஸை வந்து ஆள்றாங்க, என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி. தமிழாக்கள் கட்டாயம் இதுக்குள்ள இருந்திருக்க வேண்டியது. ஆனால் என்ன காரணம் என்ன, நல்ல தமிழ் முதலாளிகள் இருந்து இருக்கலையா பாரிஸில் இருந்தது, நல்ல தமிழ் தொழிலாளிகள் இருக்கலையா இருந்தது. எங்க எங்கே பிழைச்சி எங்கே பிரச்சனை வந்துட்டா ரெண்டுக்குள்ளும் இணைப்பில்லை, ரெண்டிலும் இணைப்பில்லை என்ன பெரிய யோசனை இல்லை, வேலை நடக்காது, முன்னேற்றம் இருக்காது. சும்மா அவ வந்து வந்து இப்படி திருப்பி செஞ்சு போட்டுட்டு எல்லாம் போயிடணும். இவன் கொஞ்சம் பரிசு முதல்ல காசு இருக்கலாம், நான் அந்த பரிசு தமிழ் முதல்ல காசு கொஞ்சம் உழைச்சிருக்கலாம், ஏற்கனவே இருந்த இடம் கூட காசு உழைச்சிருக்கலாம். காசு இல்லைங்க பிரச்சனை, அதிகாரம் முன்னுக்கு வர்ற அந்த இடம் பரிசுன்ற ஒரு குறிப்பிட்ட அளவு வியாபாரத்தை காசு ஃப்ளோ வந்து தீர்மானிக்கிற இடத்துக்கு வர்றதுதான் உண்மையான வெற்றி. சும்மா அள்ளி கல்லாக்களை போட்டு கொண்டு போகிறது வெற்றி இல்லை, சரியா? அந்த இடம் பரிசு தமிழாக்கள் வந்திருக்கணும். குறிப்பிடத்தக்கான தமிழ் வணிக பிஸ்னஸ்காரர் வந்து அந்த இடத்த பிடிச்சிருக்கணும், பிடிக்கல.
கோட்டை விட்டுட்டீங்க. பிடி இப்போ இல்லை, அது பிடிச்சே எப்போ வந்த வேகத்துக்கு எப்போ பிடிச்சிருக்கணும் சொன்னால் நல்ல வழியாக தான் வந்தது. அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தான் நீங்கள் கட்டிங்களா, இல்லை நீங்கள் ஏற்கனவே கெடுகிறதா நாக்களா, ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நீங்கள் கெடுகிறதா தள்ளி போய் கொண்டு வந்ததா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. விளங்கினா நீங்கள் வந்து கொமெண்டில் போடுங்க. இதில் இன்னொரு துன்பம் இருக்குதுன்னா, இது வெறும் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் இந்த நம்பிக்கை இன்மையாக இருக்கிறதால இல்லை பொருந்தி வாழாமல் இருக்கிறதால இழப்பான்னுட்டா இல்லை, முதலாளிகளுக்கும் பெரிய இழப்பு. என்ன இங்கே இவையல் இந்த இழப்பை விட அவன் அந்த இழப்பு வெளியில் தெரியாது, அதான் உண்மை. தமிழ் முதலாளிகள் இழப்பு வெளியில் தெரியல. என்ன அன்றாடம் வேலை செய்கிற இழப்பு பெருசாக தெரியும், பட் அவங்க கன பேர், அதால இது பெரிய ஒரு கதையாகுது. மற்றபடி ரெண்டுக்கும் இழப்பு. மொத்தமாக சொன்னால் அந்த இது பிரிச்சே பார்க்காமல் இனத்துக்கே இழப்பு, அவ்வளோதான்.